அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 4 பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இலக்கண பகுதி பார்த்தாச்சு. அந்த மொழிபெயர்ப்பு பகுதியில் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக என்று ஒரு காட்சியும் அதற்குரிய உங்களுக்கு விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் எந்திரன் என்ற தலைப்பில் இந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இயற்கை நம்மை ஆள்கிறதா? இயற்கை நம்மை ஆள்கிறதா? நாம் இயற்கையை ஆள்கிறோமா? இயற்கை நம்மை ஆள்கிறதா? நாம் இயற்கையை ஆள்கிறோமா? இயற்கையில் அறிவியல் கண்டான், இயற்கையில் அறிவியல் கண்டான், இணையில்லா சாதனை புரிந்தான். இயற்கையில் அறிவியல் கண்டான், இணையில்லா சாதனை புரிந்தான். சந்திரனை காண்பதே இன்பம், சந்திரனை காண்பதே இன்பம். லைகா சென்றது மனதிற்கு இன்பம், லைகா சென்றது மனதிற்கு இன்பம். மனிதன் சென்றது உலகிற்கின்பம். எந்திரன் செய்தான் விஞ்ஞானிகளுக்கு இன்பம். எந்திரன் செய்தான் விஞ்ஞானிகளுக்கு இன்பம். மனிதன் சென்றது உலகிற்கின்பம், எந்திரன் செய்தான் விஞ்ஞானிக்கு இன்பம் என்று சொல்லக்கூடிய கவிதை பகுதி, காட்சியை கண்டு எழுதுகிற பகுதி. அதற்கு உங்களுக்கு கருத்துக்களாக கேட்டால் சொல்லக்கூடிய பகுதியும் இதில் கொடுத்துருக்கு. அறிவியல் வளர்ச்சியில் நாம் முன்னேறிவிட்டோம் என்பதற்கு பல சான்றுகள் கொட்டி கிடக்கிறது. இரண்டாவது கருத்து, விண்ணில் பறப்பதற்கு விமானம் படைத்த நாம் விண்ணில் வலம் வரும் செயற்கைக்கோள்களை கண்டறிந்தோம். அடுத்து விண்கலத்தில் முதலில் லைகா என்ற நாய் பயணம் செய்தது. அடுத்து பூமியை விண்ணில் வருவதற்கு மனிதன் பயணித்தான். அடுத்த படிநிலையாக மனித வடிவிலான ரோபோ விண்வெளிக்கு பயணித்துள்ளது. பறவையைக் கண்டு விமானம் படைத்தோம், மனிதனைக் கண்டு மனித இயந்திரத்தை படைத்தோம். என்னே இது நமது அறிவியல் வளர்ச்சி என்று அதற்கு இந்த படத்துக்குரிய தொடர்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு பகுதிகளும் தொடர்ந்து பாருங்கள். இது 5 மதிப்பெண் வினாவாக உங்களுக்கு கேட்கப்படும். நன்றி, வணக்கம்.